முட்டி போடு, முட்டி முழங்கால் படியிடுங்க. ரெண்டு பேரும் முழங்கால் படியிடுங்க. நாங்கள் ஊழியக்காரர்களாய் இந்த பிள்ளைகளை இருதயத்தின் ஆழத்திலிருந்து பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி நாமத்தினாலே பிள்ளைகளை நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம், வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம், வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். இவர்கள் உமக்கு சாட்சியாக, சபைக்கு சாட்சியாக ஆண்டவரே. திருமாங்கல்யம் கொண்டு வாங்க. எல்லாரும் எழுந்து நின்று அருமையான இந்த பிள்ளைகள் இந்த திருமாங்கல்யத்தை அணிவிக்கும் பொழுது நம்ம எல்லாம் கரங்களை தட்டி பிள்ளைகளை வாழ்த்தலாம்.
ஆண்டவரே நன்றி செலுத்துகிறோம். பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்கிறது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாய் இருக்கும்படி வேண்டுகிறேன் என்று உன் மூன்று யோவான் அந்த வேத பகுதி வா- வார்த்தைகளின்படி இந்த மக்களை ஆசீர்வதிக்க உற்றார் உறவினர் எல்லோரும் சேர்ந்து இந்த மக்கள் ஆசீர்வாதமாய் இருக்க, சந்தோஷமாய் இருக்க, சமாதானமாய் இருக்க இப்பொழுது நாங்கள் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே. மணமகளுடைய பெற்றோர் மாங்கல்யத்தை எடுத்து கொடுக்க மற்றவர்கள் எல்லோரும் வாழ்த்துதல் தெரிவிக்கும்படியாக கரங்களை தட்டி நாம இவர்களை வாழ்த்துவோம். ஸ்தோத்திரம். ம் ஓகே ம் ஓகே ஓகே கரங்களை தட்டுவோம். Praise the Lord, praise the Lord. Okay, ம் தட்டுங்க. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
நம்ம ஜெபிக்கலாம். இந்த பிள்ளைகளை மனதார வாழ்த்தி ஆசீர்வதிக்க போகிறோம்.
Praise the Lord.
எல்லாரும் கண்களை மூடி ஒரே ஒரு ஜெபத்தை செய்து நம்ம ஜெபித்து நம்ம முடிக்கலாம்.
ரெண்டு பேரும் முழங்கால் படியிடுங்க. ரெண்டு பேரும் முழங்கால் படியிடுங்க. கொஞ்சம் இப்படி வந்து. நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
அருமையான இந்த பிள்ளைகளை நாங்கள் பிரார்த்திக்கிறோம். பெரிய காரியங்கள் செய்யுங்க. இம்மட்டும் ஆண்டவரே இந்த திருமண வைபோகத்தை கர்த்தர் நீர் இருந்து நடத்தி கொடுத்ததற்காக நன்றி. நீர் மகிமைப்பட்டதற்காக ஸ்தோத்திரம். வருகிற நாட்களில் இந்த பிள்ளைகள் இன்னும் அறிந்து கொண்டு ஞானஸ்தானம் பெற்று குடும்பமாய் இவர்கள் ஆண்டவரே இப்படி ஆலயத்தில் வந்து உம்மை மகிமைப்படுத்த போறாங்க. அதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களும் மறவாதே.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
ஆமென், ஆமென்.
ஆமென்.
ஆசீர்வாதம்.
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் தூய ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் இன்றும் என்றும் சதா காலங்களிலும் விசேஷமாக இன்றைக்கு அருமையான கணவன் மனைவியாக இணைக்கப்பட்ட இந்த இரண்டு பிள்ளைகளோடும் உம்முடைய வருகை மற்றும் உம்முடைய கிருபை நீங்காதிருந்து காப்ப. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து சமாதானத்திலே காப்பாராக. ஆமென்.
அவங்கள கவர் பண்ண அவங்கள விடாத. எங்க அண்ணன் பசங்க இவங்களை சொல்லணும்.